வசனத்தினால் வந்தது. இந்த ஜீவன் வசனத்தால் வந்தது. இந்த வசனம் உங்களுக்குள்ள போல யாரோ சொல்ற வசனம் உள்ள போகுது. யார் என்ன சொல்றாங்க? இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க. நம்முடைய சபையில் அநேகரை கண்டிருக்கிறேன். அவங்க ரொம்ப அவங்கெல்லாம் போற்றப்படத்தக்கவர்கள், பிற மார்க்கத்திலிருந்து வந்தவர்கள் தான். ஆனாலும் அவருடைய மரணங்களிலேயோ அவருடைய எந்த காரியங்களிலேயோ எந்த சின்ன கடுகளவு சடங்கு கூட இல்லை. அவளுக்காக அது நன்றி. ஏன் தெரியுமா? அது புரிந்து கொண்ட ஒரு வாழ்க்கை. நற்புத்தி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்றால் புரிந்து கொள்ளுதல். திரும்ப திரும்ப அவங்க உங்களை புரிய வைக்கக்கூடாது, நீங்கள் தான் உங்களை புரிய வைக்கணும். அவங்க நம்மளை புரிய வைக்கிறாங்க. இல்லைங்க அது அப்படி இல்லைங்க, இது இப்படித்தான். முடிந்த அளவுக்கு நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. கேளுங்கள், ஆனால் அவருக்கு கீழ்ப்படியுங்கள். வாதம் பண்ண வேண்டாம், கேளுங்க, ஆனால் அவருக்கு வேற வசனம் சொல்ல போகிறேன் இப்போ பிலேயாமை பற்றி. ஆண்ட பிலேயாமிட்ட சொன்னார், பிலேயாம் கிட்ட அவன் கூப்பிடுவான், விரோதி கூப்பிடுவான் உன்னை, பாலாக்னு ஒருத்தர் இருக்கிறவனை கூப்பிடுவான், நீ போ, ஆனால் நான் சொல்கிறத மட்டும் சொல்லுனார். இவர் போனார், இவர் என்ன விரும்பினாரோ அதான் சொன்னார். அப்புறம் கழுதை அவர் எட்டி வச்சிருச்சு. புரிஞ்சா சரிதான், புரிந்துள்ள ஆமீன்னு சொல்ல வேண்டும். அதுவும் அவன் வளர்த்த கழுதை, அவன் தீனி போட்ட கழுதை, அவனுக்கு சொந்தமான கழுதை. உங்களை அடிப்பதெல்லாம் யார் தான்? எட்டி உதைக்கிறது உங்கள் வீட்டு கழுதை, நீங்கள் சோறு போட்டு வளர்த்த அந்த கழுதை. இது தேவன் அனுமதிக்கவில்லை. நான் பின்னாலே சொல்லுகிறேன், அந்த பின்னாலே என்ன ஆகமத்து புஸ்தகத்தில் பின்னாலே சொல்லுவேன். இப்போ இதை மட்டும் நீங்கள் பாருங்க, கவனிங்க. எனக்கு ஒரு சின்ன வருத்தம். ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நம்ம நிறைய கேட்டோம். அவர் பேச்சை கேட்டோம், இவர் பேச்சை கேட்டோம், இவர் பேச்சை கேட்டோம். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நான் பிற மார்க்கத்திலிருந்து வந்து ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன். தாய் வழி, தகப்பன் வழி, தினந்தோறும் காலை முதல் மாலை வரை ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வருவார். முதல்ல என் தாய் வழியாக வருவாங்க, அப்புறம் தகப்பன் வழியாக வருவாங்க, அப்புறம் என் நான் திருமணம் பண்ணி கொடுத்தனே சம்பந்தக்காரர்கள், என் சகோதரிகள், அவங்க வழியாக வருவாங்க. காலை முதல் மாலை வரை நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் ப என் படுக்கைக்கு முன்பதாக வந்திருப்பாங்க, தலைமாட்டில் உட்காந்துருப்பாங்க. தம்பி நமக்கு நல்லதில்லை, நமக்கு ஒத்து வராது, நமக்கு மூணு தங்கச்சி இருக்குது, தம்பி இருக்கிறாங்க, அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பாருங்க. அன்னைக்கு அதை யோசித்து பார்த்தேன்னா அன்றைக்கி நான் இங்கே நிற்க முடியாது. அவன் அதுக்காகவே நான் ஜெபம் பண்ணுவேன், ஆண்டவர் யாராவது ஒருத்தர் அனுப்புங்க நான் வெளியே போகிறதுக்குன்னு. அந்த பற்றி என்னை யாரும் கூப்பிடவே மாட்டாங்க. அவ்வளவு நெருக்கம். இதோட உண்மை சொல்லுகிறேன், நான் எவ்வளோ தூரம் போகிறேனோ அவ்வளோ தூரம் என் பின்னாலே வருவாங்க. நமக்கு ஒத்து வராது தம்பி இதெல்லாம். நம்ம யார், நம்ம அம்மா அப்பா பாரு.